உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். யாருக்கு தீபாவளி 2026 யாருக்கு தீபாவளி? தந்தி டிவியுமே பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் மன்றத்தை அப்படியே நடத்திருக்காங்க. யாருக்கு தீபாவளி? நாம் தமிழ் கட்சியிலிருந்து, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக, திமுகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து, பாஜகவிற்கு சார்பாக, கம்யூனிஸ்ட்லேருந்து இவங்களாம் கலந்துட்டு இருந்தாங்க. நீங்களுமே பார்த்துருப்பீங்க. முதல் பேச்சாளராகவே அண்ணன் saattai துரைமுருகன் அவர் வந்து பேசியிருந்தார். குறிப்பாக அந்த காணொலி பார்த்துறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருக்கு பாசிட்டிவாக தான் கமெண்ட் வந்து எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த காணொலியே வந்து அவருக்காக தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா கடந்த முறை நடத்தின மக்கள் மன்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காணொலி முழுக்க முழுக்க யாருக்காக பார்க்கப்பட்டிருந்ததுன்னா அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக்காக தான் பார்க்கப்பட்டிருந்தது. ஏன்னா மக்களுக்கும் கொஞ்சம் தெரியும் இல்லையா, இவங்கெல்லாம் என்ன பேச போறாங்க, அதிமுகவில் என்ன பேசுவார், திமுகலேருந்து வரவங்க என்ன பேசுவாங்க, இல்லை அந்த அதிமுக திமுகவை ஆதரிக்கக்கூடிய இந்த கட்சிகள் என்ன பேசுவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எப்படி நீங்கள் என்ன பேசுவீங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்லுவீங்க. உங்கள் மேலே இருக்கிற குறைய வந்து யாருன்னா சொன்னால் அவங்கள வந்து கைக்கூலின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க. சரி, இப்போ இந்த 2026 தீபாவளி யாருக்குன்றதான் நானுமே பேச போகிறேன். உண்மையாகவே தமிழர்களுக்கு 2026 தீபாவளி வந்து வரணும் அப்படின்னா இந்த திமுகவை எப்போ வீட்டுக்கு அனுப்புகிறாங்களோ, ஆட்சியிலேருந்து எப்போ வீட்டுக்கு அனுப்புகிறாங்களோ அப்போதான் உண்மையாகவே தமிழர்கள் நமக்கு தீபாவளி வந்து நம்ம கொண்டாட முடியும். நம்ம தீபாவளியில் பல மாற்று கருத்து, அப்புறம் இந்த வரலாறு அந்த வரலாறு இருந்தாலுமே கூட சரி, மக்கள் ஏதாவது கொண்டாடுறாங்களா, கொண்டாடக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ணன் உதயநிதி கூட பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கையுள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஒரு உருட்டு ஒன்று உருட்டிருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இத்தனை வருஷமா தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டாங்களாம். ஆனால் போயிட்டு சேகர்பாபு போன்றவங்களாம் போயிட்டு ஹிந்திலே வாக்கு கேட்டு ஹிந்திலே வாழ்த்து தெரிவித்து போயிட்டு ஓட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்களாம். கேட்டால் திராவிட மாடு எல்லாருக்கும் எல்லாம். எங்கே குஜராத்காரங்க எங்கே இருக்காங்க, பீகார்காரங்க எங்கே இருக்காங்க, அங்கெல்லாம் போயிட்டு அவங்க மொழியில பேசி நம்ம ஓட்டு வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பேசுவாங்க. சரி, 26ல் தேர்தல் ஒரு 6 மாதம் தான் இருக்குது. இந்த 6 மாசத்துக்குள்ள தமிழர்கள் நாம எதை சிந்திக்க போறோம்? குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நாம நம்மை ஆட்சி செய்வதற்கு ஒரு உண்மையான தமிழர்களை, ஒரு வீரமான தமிழர்களை, தமிழரின் பக்கம் நின்று எந்த நிலையிலும் விலை போகாத, துரோகம் செய்யாத ஒரு தமிழர் கையில் நம்ம ஆட்சியை கொடுக்க போறோமா? இல்ல பிஜேபி உள்ள வந்துடும், RSS உள்ள வந்துடும், அதனால திமுக ஓட்டு போட்டுருங்க, திமுக மோசமான ஆட்சிங்க, ஸ்டாலினுடைய ஆட்சி, அதனால ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவோம், இவங்களோட வாக்களிக்க போறோமா? இல்ல புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு இல்லையா, தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது இரு கண்கள், ஒரு புதிய தத்துவம் ஒன்று கொண்டு வந்து ஒரு பக்கம் வந்து போடுறா பெரியாருக்கு மாலை, இன்னொரு பக்கம் வந்து போடுறா மாநாட்டுக்கு பந்தக்கால் பூஜை அப்படின்ற மாதிரி ஒரே வந்து காம்படேட்டிவ் அண்ட் ஒரே குழப்பமான சில கொள்கை கோட்பாடுகளோட ஒரு கட்சி வந்திருக்கு. ஸோ அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போடுமா? இல்லை தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தனித்தே நின்று தான் சொன்னது முதற்கொண்டு இதுவரைக்கும் கொள்கையில் சிறிதளவும் சமரசம் கொள்ளாமல் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம வாக்களிக்க போறோமான்றத தமிழர்கள் நாம சிந்தித்து பார்க்கணும். குறிப்பாக இந்த பேசுனாங்க இல்லையா தந்தி டிவியில், அதில் பேசுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை யார் எடுத்துக்கலாம்? விஜய் இப்போ வந்து யார் பாக்கெட்டு தாவி போக போறாரு? ஏன்னா அந்த அளவுக்கு பேசுறாங்க. இதை எடுப்பார் கைப்புள்ளன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தை திரு saattai Duraimurugan சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு விஜய் அவர்களை யாரெல்லாம் வந்து பாதுகாப்பதற்காக முன்னாடி வர்றாங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் தான் முன்னாடி வருது. அதெல்லாம் என்னங்க விஜய் மேல போய் குற்றம் சொல்றீங்க? அப்போ ஒருத்தர் கூட்டமே கூட்டக்கூடாதா? ஒருத்தர் மக்களை சந்திக்க கூடாதா? மக்களை சந்திக்கலாம், கூட்டம் போடலாம், பிரச்சாரம் பண்ணலாம், எல்லாருக்குமே உரிமை உண்டு. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் இறந்துட்டாங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கு போகணும், அங்கிருந்து ஓடி பனையூருக்கு ஓடி வந்துடக்கூடாது. அப்போ இது போன்ற நபர்களை விமர்சனம் பண்ணாம என்ன பண்ணுவாங்க? இப்ப கூட பாருங்க, நீங்க நான் வந்து காவல்துறை கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கேன். ஏற்கனவே அவங்களுடைய துணை பொதுச் செயலாளர் இல்ல பொதுச் செயலாளர் ஆயிட்டார். அவர் பொதுச் செயலாளர் இங்கதான் விசிகாவில் துணை பொதுச் செயலாளர் இருந்தார், அங்க வந்து பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. அவர் என்ன சொன்னார், நாங்க காரியம் முடிகிற வரைக்கும் துக்கத்தில் நாங்க இருக்கிறோம். சரி சரி சரி, துக்கத்தில் நீங்க இருப்பீங்க. உங்க தலைவர் துக்கத்தில் இருக்கும்போதே வந்து சிஎம் சார் உங்களுக்கு எதனா பிரச்சனைனா எதனா மோதணும்னா நேரா என்கிட்ட வந்து சவால் விடுவாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், துக்கத்தில் இருந்தே பொதுச் செயலாளர், உண்மையான பொதுச் செயலாளர், கரூர்ல நடந்ததுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது, இதோ அந்த மாவட்ட செயலர் இருக்காருல, கரூர் மாவட்ட செயலர், அவரு தான் பொறுப்பு, என்னை வந்து என்னை நான் எதுக்கு காரணம் கிடையாது சொல்லிட்டு தன் நிர்வாகியை காட்டி கொடுக்கக்கூடிய ஒருவர். இப்படிப்பட்ட நபர்கள்லாம் துக்கத்தில் வந்து இருக்கிறாங்களாம். அப்புறம் இவர் துக்கத்தில் இருக்கிறதா சொன்ன இவரே பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருந்தார். I think அது ஏதோ மாநிலத்துக்கு போயிட்டு வந்தார், ஏதோ விளையாட்டு போட்டு ஏதோ போனாங்கன்னு அது ஏற்கனவே முடிவு பண்ண சொல்லிட்டு போயிட்டு வந்தார். அப்போ இவங்கெல்லாம் துக்கத்தில் இருக்காங்களாம். இப்போ இந்த துக்கத்தில் இருக்காங்க இல்லையா, உண்மையான துக்கத்தில் எல்லாருமே இருப்பாங்க. நான் அத்தனை உயிர்கள் இருந்தாலும் எல்லாருமே துக்கப்படுறோம், அதுக்காக வேதனைப்படுறோம் தான். ஆனால் அந்த உயிர்களை பறி கொடுத்த குடும்பங்கள் இன்னைக்கு துக்கத்தில் இருக்கா, அதுதான் முக்கியமானது. ஏற்கனவே பேசுற மாதிரி அந்த காணொலிகள் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நமக்கே அவ்வளோ அருவருப்பாகுது, அவ்வளோ கோவம் வருது. என் பையன் போனா போயிட்டு போறான், விஜய்க்காக தானே போனான், போயிட்டு போறான், அவர் வரணும் அவரு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஏற்கனவே வந்து என்ன பேசுறாரு, நாங்கள் பட்டியல் சமூகம் பார்க்க வரமாட்டாரான்னு பேசின அவரு இந்த காசு போட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னு பேச்சே வேற ஒன்றாகுது. அப்ப இந்த மாதிரி நபர்கள்லாம் நீங்க எப்படி இந்த மாதிரி பிளேம் பண்றீங்க, திடீர்னு இப்படி மாறுறீங்கன்னா நீங்கெல்லாம் யாரு? உங்க வீட்டுல குழந்தைகள் இறந்துருக்கு, உங்க பையன் இறந்துருக்கான், உங்க மனைவி இறந்துருக்கு, இவ்வளோ நடந்திருக்கு, உங்க மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்லை, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லை. விஜயை வந்து நீ தூக்கில போடுன்னு உன்னை சொல்லுன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை. விஜய் தான் குற்றவாளி நீ சொல்லுன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை. குறைந்தபட்சம் மனசாட்சி வித்துட்டு பேசுறீங்களே நீங்க. இப்ப பணம் பத்தும் செய்யணும் இதுதானே அது? எப்படி நீங்க வந்து அவரை இதுல வந்து காப்பாற்ற முயற்சி பண்றீங்க? நீங்கெல்லாம் யார் நீங்க? இந்த மாதிரி கூட்டம் தான் வந்து மாற்று அரசியலை வந்து நோக்கி பேசிட்டு இருக்கு, இவங்களுக்கு ஓட்டு போட போறோமா? அப்ப 2026 தேர்தல் என்பது தமிழ்நாட்டிற்கு மிக முக்கியமான தேர்தல்.
இதுவரை தமிழ்நாடு கண்டிராத 4 முனை பெரும் போட்டியை வந்து கண்டிட போகுது. விஜய் வந்து போயிடுவார், பிரதாப் நீ ஏன் 4 முனை என்னங்கிற, அதெல்லாம் கிடையாது, 3 முனை தான் சொல்றீங்களா? சரி, நடந்தால் அப்புறம் பார்க்கலாம், இப்போதைக்கு 4 முனைன்னு வச்சுப்போம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது எத்தனை முனையாக இருந்தாலுமே இங்கு இருமுனை போட்டியாக தான் நான் பார்ப்பேன். ஏன்னா தமிழ் தேசியமா திராவிடமா, தனித்து நின்று களமாடுவதா, இல்லை போறவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு சாதி கட்சி மத கட்சி அவங்க கட்சி இவங்க கட்சி நல்லா கட்சி கூப்பிட்டு வச்சு நிற்கிறதா, தனியாக நிற்கிறதா, இல்லை கூட்டு சேர்ந்து நிற்கிறதா, இதுதான் போட்டியே. திராவிடனா தமிழனா வா பார்த்துடலாம், இதுதான் போட்டி. அப்போ இந்த போட்டியில் நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற திராவிட கட்சிகளுக்கும் தான் அந்த உண்மையான போட்டி என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ 2026 தமிழர்கள் நாம் மகிழ்ச்சியாக தீபாவளியை வந்து கிட்டத்தட்ட மே மாதம் எலெக்ஷன்லாம் முடிஞ்சுட்டு அப்போ இன்னொரு தீபாவளி வந்துட்டு இருக்கோம், இன்னொரு ஆட்சி வந்துட்டு இருக்கோம். அந்த ஆட்சி நிச்சயமாக ஆட்சி மாற்றமாக இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். நான் உங்களுக்கு சொல்கிற இந்தந்த கட்சி இப்படி பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சி இப்படி இருக்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்றதை மக்கள் நீங்கள் தான் முடிவு செய்யணும். நான் யாருடைய ஓட்டுமே போயிட்டு இன்னொருத்தர் திணிக்க முடியாது, யாருடைய ஓட்டுமே போயிட்டு யாரும் வந்து வற்புறுத்தி போட வைக்க முடியாது. அப்போது இந்த வாக்கு செலுத்தக்கூடிய அந்த மத்தாப்பு நம்ம கையில் இருக்குது. அது புஸ்வானமாக போக போதா, இல்லை சரவடியாக வெடிக்க போதா, இல்லை வானத்தில் ஜொலிக்க போதா, இல்லை வெடிக்குமா வெடிக்காதான்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துனே இருக்க போதான்றதை நம்ம முடிவு செய்யணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். தனிப்பட்ட முறையில் நான் விரும்புகின்றேன். இந்த ஆட்சி தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது, ஆதி தமிழர்களுக்கு கொடூரமாக இருக்கிறது, பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கிறது. இந்த ஆட்சிக்கு நம்மளாம் முட்டு கொடுக்க முடியாது. ஒரு ஊடகம் அப்படின்றது சும்மா மக்களுடைய பிரச்சனையை மட்டும் காமிச்சிட்டு இல்லை வந்து என்ன இஷ்யூன்ற மாதிரி பேசிட்டு போகிறது கிடையாது. நல்லது பக்கம் நிற்கணும், நேர்மையின் பக்கம் நிற்கணும், அறத்தின் பக்கம் நிற்கணும், மக்களுக்கு எது பாதுகாப்போ அதன் பக்கம் நிற்கணும். யார் எதிரியோ அவங்களை அம்பலப்படுத்த வேண்டும், மக்களுக்கு யார் தீய சக்தியோ அவர்களை அடையாளப்படுத்த வேண்டும். அப்போ அதை நம்ம பண்ணிதான் ஆகணும். இப்போ நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நிகழ்ந்தே ஆகணும். ஆட்சி மாற்றம் நிகழ்வது என்பது மறுபடியும் திராவிட கட்சியில் வரக்கூடாது. நான் திருப்பியும் சொல்கிறேன், விஜய்ன்ற நபருக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்க அப்படின்னா சிலதெல்லாம் முடிவு பண்ணீங்க. கரூர் இன்சிடென்ட்ல விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன, தவெக கட்சியினுடைய ஸ்டாண்ட் என்ன, அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, ஆணவ கொலை பற்றி இரண்டாவது அந்த மாநாட்டில் அந்த தீர்மானத்தில் வந்து எழுதி வச்ச விஜய் ஏன் பேசலை, விஜய் என்பவர் இங்கே என்னவா இருக்காரு, எல்லா சாதி கட்சியும் எனக்கு வேணும், எல்லா சாதி தலைவரும் நான் கொண்டாடுவேன்னா அப்போ நீங்கள் யாரு? அப்போ நீங்கள் வந்து திராவிட கிராவிட மாற்று அப்படின்றதெல்லாம் போய் போலி அப்படின்றத ஒத்துக்குங்க. அப்போ உங்களுடைய கொள்கையே ஒரு குழப்பமான ஒரு கொள்கையாக இருக்கு. என்ன பிரதாப், திமுக வந்து ஆட்சி கட்டிலிருந்து வீழ்த்தணும்னு சொல்லிட்டு விஜய் பற்றி பேசுறியன்னா நமக்கு எதிரிகளை விட இவர்களை போல நபர்கள் தான் கொஞ்சம் ஆபத்தாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அரசியல் அப்படிப்பட்ட அரசியலாக இருக்குது. யாருமே வந்து இப்போது ஒரு மக்கள்லாம் முடிவு செஞ்சு விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறோன்னா நம்ம யாரும் போயிட்டு மாற்றவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி ஓட்டு போடக்கூடிய நீங்கள் சிந்திங்க யாருக்கு ஓட்டு போடணுன்றது. நீங்கள் சுயேட்சை கூட ஓட்டு போட்டு போங்க, நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். இங்கே ஏன் சுயேட்சைக்கு ஓட்டு போட சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் நல்லவன் நிற்கிறான்னா போட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி துரோகிகளுக்கு, இந்த மாதிரி தமிழினத்தின் விரோதிகளுக்கு, தமிழினத்திற்கு எதிரானவர்களுக்கு வாக்களிக்கணுமா? ஹிந்தி வேணான்னுவாங்க, ஹிந்தி உங்களை போய் ஓட்டு கேட்பாங்க, ஹிந்தியில் வந்து துண்டு பிரச்சாரம் போடுவாங்க, நம்மக்கிட்ட ஹிந்தி ஒழிவு சொல்லிட்டு நாடகம் ஆடுவாங்க. அப்போ இப்படி ஊரை ஏமாற்றக்கூடிய, தமிழர்களை ஏமாற்றக்கூடிய இவங்களுக்கு ஓட்டு போட போகிறோமா? நாம் தமிழர் கட்சி எடுத்து பாருங்க, அவங்களோட கொள்கையை பாருங்க, கோட்பாடுகளை பாருங்க. எங்கேயாவது ஒரு இடத்திலாவது தான் முன்னுக்கு பின் சொன்னது போல செஞ்சிருக்காங்களான்றது யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்தணும்னா திராவிடவாதிகள் கையாண்டுற ஒரே விஷயம் அந்த நடிகை இஷ்யூ. அந்த நடிகை இஷ்யூமே முடிஞ்சிருச்சு. அப்போ இதுக்கப்புறம் எதை நீங்கள் முன்னிலைப்படுத்துவீங்க? தேடிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தேடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கின்ற பொழுது தமிழர்களுக்கான தீபாவளி 2026 ஒரு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புனாதான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.